Antosumi vlog. இன்னைக்கு வந்துகிட்டு என்ன பண்ண போறோம்னா, எங்க ஊர்ல ஒரு ஆறு ஏழு நாளாவே மழை வெறிக்கவே இல்லை. ஆறு ஏழு நாளா பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு, இப்படியே தான் கிடக்கு. அப்போ அவங்க வேலை வெட்டிக்கு போகாம வெட்டியா என்ன செய்யன்னு தெரியாம இருக்காங்க. ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஏதாவது எங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்களை கூப்பிட்டு வந்து கேமுக்குள்ள இணைச்சு எங்களுக்கு ஒரு கேமும் ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒரு கேமும் ரெடி பண்ணியாச்சு. வீரர்கள் கலந்துக்க வீரர்கள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான்
பண்ணி பண்டாரம்,
பூனை மணி, சார பாம்பு,
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேர பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா?
போட்டி.
உங்க
இப்ப என்னன்னா பாத்துக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்னன்னா, மூணு தடவை தொடர்ந்து போட்டா கொய்யா,
கொய்யாவா? நல்ல கனி, நல்ல கனி.
ரெண்டு தடவை தொடர்ந்து போட்டா இது பேர் என்னன்னா இழந்த பழம், ஒரு தடவை போட்டா வெண்டைக்காய்.
நடக்க
ஒவ்வொரு தடவையும் மிஸ் பண்ணா இவ்வளவு இவ்வளவு வேப்ப இலை சாறு,
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
கசாயம், வேப்பல கசாயம், வேப்பல சாறு. இது ஒவ்வொரு தடவையும் மிஸ் பண்ணாலும் குடிக்கணும். அதுதான் மேட்ரு.
நம்ம ஊத்திட்டே இருக்க முடியும்.
ஊத்திக்கிட்டே இருப்போம், குடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப என்னன்னா இத இத வந்துகிட்டு தண்டனை இவங்க போடலைன்னா தண்டனை, போட்டா சாப்பாடு. ஒண்ணு ஒரு தடவை போட்டா வெண்டைக்காய், ஆளுக்கு ஒரு வெண்டைக்காய். ஆஹ் இப்ப போட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வரிசைக்காக முத முத மரிதாஸ் போடு, மரிதாஸ் போடு போடு,
என்ன எல்லாரும் நீங்க என்ன
உன் சட்டத்தை கட்டு.
இருடா, போடுறா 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 போடுறா. ஐயோ, முதல்ல கொய்யா படுத்து போயிடும். டேய், ஒண்ணு இல்ல, ஒன்னா ஆஹ் இல்ல சாப்பிடு, ஒரு கடி கடி.
சாப்பிட்டு சாப்பிட்டு
அடுத்து வா.
அடுத்த சாப்பிட்டுட்டான்.
இல்ல நான் ஃபர்ஸ்டே போட மாட்டேன்.
அடுத்து
கட்டப்பேரு கட்டப்பேரு இருக்கிறதா இதா அடி
ஒண்ணுமே தெரியல.
என்னடா? அடே அடே, இன்னும் கொஞ்சம் வேப்பலையா கரைங்களா போட்டு என்ன செஞ்சு புட்ட கரைச்சிட்டா வர்ற கரைச்சிட்டு அடி. ஏ இங்க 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 வா, அடுத்தடுத்து இருக்கு வா. ஆஹ் இவருக்கு கொஞ்சம் கூட ஊத்து.
அடுத்து பேசுறா. கூட வந்து போயிடல. அடுத்து வந்து மாட்டிக்க போறான்.
இல்ல இல்ல, ஒரே அளவுதான்.
பாட்டில் தனியா.
ஆ ஆ ஆ சிக்காண்டா சிரித்த ஆத்தாடி ஆத்தாடி, இதையார குடிக்காங்க.
குடி குடி பக்கத்துல
இங்க உதடி ஏன்டா ஆடுது சரக்கு அடிக்கிறவனுக்கு அந்த மாதிரி. ஊடி ஆ உட்கார்.
இங்க வாங்க.
டேய் முழுங்கிறதுக்காக உள்ள போட்டேன், இங்க வர போட்டேன். வீர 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 வீர.
அடுத்து அடுத்து வா. நீ யார் போட போறா?
போட்டுப்பா.
கொய்யா சத்தமா
அடுத்து நாங்களா?
குவான்டிட்டி அதிகமா இருக்கு.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். மரிதாசு குடிக்கிறா சும்மாவே வாந்திடுப்பா.
ஏன் ஜூஸ் போய் குடிக்கிறாங்கம்மா?
ஏய் துப்பு விடாப்ல.
டேய் பாட்டு
குடி மறுபடி குடி. அடே அவ்வளவுதான் கொள்ளலாம் பிளான்
நீ கிடி கிடி கிடி
எவ்வளவு தடவை குடிப்பா?
போட்டு.
திறமையா ரிஸ்க் எடுத்து போடுற அப்புறம் கொஞ்சம் பழம் செய்ய முடியும். இந்த வாரு இந்த வாரு, ஒண்ணு,
நான் காமெடிக்கு விட படிக்கல.
அவனுக்கு ஜூஸ் கிடையாது.
உள்ளாது.
ஜூஸ் ஜூஸ் குடுறா.
இந்தா இந்தா ரெண்டு, இந்தா இந்தா மூணு, இந்தா இந்தா நாலு.
ஆ வராது. உள்ள
ஆகா
இல்ல ஜூஸ் குடுறா அவளுக்கு.
அடே ஏய்
பாட்டில மாத்தணும். அதே
ஆ
அதுவே உள்ள. ஏய் கூல்சா ஓ
ஆயிடு. அட பாவியெல்லாம் கொய்யா பழம் இழந்த பழம் வெண்டைக்காய் காலியாகும் பார்த்தா சூஸ் காலியாயிடுடா.
அப்படியே எடுத்து சாப்பிட முடியும்.
இது
சூஸ் உங்களுக்கு பிடிக்குமோ?
மூடிட்டு போய்
ரியாக்ஷன் அந்தோனியாரு கையில எடுக்க அந்தோனியாரு என்ன
பழகிட்டு விடாமா.
டேய் டேய் வாய் அங்கிட்டு திருப்பாத.
ஜூஸ் எல்லாம் ஊத்தாதீங்க.
ஏய் இல்ல இவன் எவளைனா ஊத்து,
ஏன் ஜூஸ் எல்லாம் குடிக்க ஊத்தாதீங்க. நான் கொய்யாவை தான் இருக்க போறேன்.
இல்ல இவன் எவளைனா குடிப்பான்.
நான் கொய்யா தான் இருக்க போறேன்.
ஏடு பாப்போம், நீ கொய்யாவை அடிக்கியா? கொய்யாவை அடிக்கிறாள்.
இந்த ரவுண்ட் முடிச்சா அந்த அந்த பாட்டில் எடுக்க முடியும்.
அடுத்த அந்த படத்துல எடுப்போம்.
என்ன
பழகிட்டு
பழகிட்டா அதை கொண்டா. பாத்துக்கிறீங்க மக்களே, ஆட தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்குன்னுச்சான். என்னன்னா இது உளமா இருக்குதான், இதுலயே நான் பத்து தடவை போட்டுட்டேன், அது எல்லாருக்கும் தெரியும். சரி விடுங்க, இது உளமா இருக்குதா. ஆனா இது வந்துகிட்டு இவருக்கு அடுத்து இது வேணுமா? அப்போ சரி ரைட்டு,
அடுத்த இதா அட்வான்ஸா
ம் நீங்க போடுங்க போடுங்கய்யா போடுங்க போடுங்கய்யா போடுங்க, அடிங்கய்யா அடிங்க, கல்பாய அடிங்கய்யா அடிங்க.
ராவா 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 நீங்க என்ஜாய்.
தம்பி எல்லாத்தையும் குடிச்சு முடிக்கணும்.
ரெண்டு தான் வந்துடுறா.
ஆஹ் ஒண்ணு இரு இரு டூ கொய்யா கொய்யா கொய்யா. ஆஹ் கடியா. இவன் நேரம் கஷ்டப்பட்டுனா உனக்கு ஒரு நிம்மதியான ஒரு ஆறுதல்.
இப்ப ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கு.
வா வா.
அதுக்கு ரெண்டு சான்ஸ் தான் ரெண்டாயிரம் வந்து.
ஏ தப்புசான வேப்பலையில தப்புசா அதுவே. ஏ கொய்யா கொய்யா.
இருங்க பாய்.
இரு அவ்வளவுதான், இருங்க. கொய்யா இரு கடி மறுபடி போடுறியா?
அடி அடி
ஏய் நட்பு
நானும் நானும் நானும்
அவ்வளவுதான் வைங்க.
என்ன
என்ன ஒரு கடியா மக்களே, ஒரு கடியா.
கொடுங்க.
ம்
கடி பெரிய கடி.
ஆ
ஏய் அரைக்குள்ளே வெளிய எடுத்துட்டான்டா.
என்னடா வாய்
ஆனா கொய்யா ஒண்ணு ஒரு கிலோ முக்கா கிலோ ஒரே வாயில கடிச்சிட்டான்டா. கண் சரி நான் டேஸ்ட் கிலோ தின்னு பார்ப்போம். ம்
ஏய் எனக்கு ஒரு டேஸ்ட். ட்ரை பண்ணதான் வேப்பில குடிக்கிறதா வந்தா சும்மா போ.
ஏ போ.
ப்ளீஸ்மா.
சொல்லி முடிஞ்சு.
உடைச்சிருவேன். நான் சும்மா தான் வந்தேன்.
நீ நவலு.
எங்களுக்கு மூணு சான்ஸ்.
ஆ, இந்த ஜீவன் இது வரைக்கும் வேப்பிலை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு தடவை பரிதாபமா இதான் நடக்குதுன்னு பாப்போம். ஒண்ணு சான்ஸ், அடுத்த ஒரு சான்ஸ்,
ஐயோ,
இன்னொரு சான்ஸ் இருக்கு.
போட்டுறா.
இன்னொரு சான்ஸ் இருக்கு. ஒரு மூணு சான்ஸ்.
இன்னொரு சான்ஸ். உனக்கு வாழ்க்கையே முடிஞ்சிட்டா.
தப்பிச்சான்டா.
இங்க மாட்டிக்கிட்டேன்.
வெண்டைக்காய் வேப்பிலைக்கு பரவாயில்ல.
இரண்டை இரண்டை இரண்டை.
ரெண்டு
எல்லாமே பச்சையாவே வருது.
ரெண்டே
க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் சவக்கு சவக்குன்னு சவுண்ட் கேட்கணும்.
லேடிஸ் ஃபிங்கர் வா
சவக்கு சவக்குண்ணா.
ரெடி.
கண்ணை மூடிட மாட்டேன்.
இதை மட்டும்
ம்,
தம்பி, லேடிஸ் ஃபிங்கர்.
பின்னாடி கண்ணை மூடி அப்படி அப்படி உள்ள உள்ள தள்ளி உள்ள தள்ளி.
க்ளோஸ் அப்.
ஆடு அடே, உங்க ஆடு பார்த்தா பயந்து ஓட்டுறா.
என்னடா திங்கிறது வெண்டைக்காவா முறுக்கா? முறுக் முறுக் முறுக்குன்னு கேக்கு. ஆ, last final round. இந்த ரவுண்ட்ல செவிக்கிறவங்களுக்கு ஆ இல்ல இல்ல
அப்படியே
என்ன ஒரு கிளாஸா?
ஆமா ஆமா
லாஸ்ட் ஃபைனல் ஃபைனல் சான்ஸ். அதாவது போடுறவங்களுக்கு அதே தான் அப்படியே மூணு சான்ஸ் போடுற ஆட்களுக்கு.
வைக்கிற மாதிரி இருக்கு. நான் போறேன்.
ஆ, ஏய் வா.
ஆ ஓடு.
ஒண்ணு. ஆ, தப்பிச்சிட்டான்டா மரிதாசு வேப்பலையில இருந்து. இந்தா இறந்த படத்துக்கு போயிட்டான்.
என் முத்துல போறதுடா.
கொய்யா வேண்டாம்டா. ம், ஏறு ஏறு ஏறி எடுத்துட்டு போ.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடு.
இல்ல இல்ல ஒண்ணு. அப்ப மத்த பேருக்கு என்னது? வைடா.
பத்து பேர் இருக்கோம்ல நாங்க கம்பர்ட்ஸ்.
ஆ
கும்பட்ஸா சோழி முடிய போது நினைக்கிறேன் தலைவருக்கு.
ஆ, இவ்வளவு உயரத்துல போ, நீ பக்கத்துல வா, அப்படியே போற.
பாத்தியடா.
அப்படியே கிளாஸ் அடிக்க போறானே.
ஆமா, ஒரு கிளாஸ்னா முடியாது, வாய்ப்பே இல்ல.
சரி பாவம், ஏற்கனவே ஒரு ஒன்றரை கிளாஸ் உள்ள ஏத்திட்டான்.
நல்லாவே போட்டுருவாங்க. ஏற்கனவே ஏத்தியாச்சு.
உம் அவன் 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 ஆளு வேற என்ன, அவன் ஆளு வேற வீடியோ பாத்துக்கிட்டு எங்க மச்சான நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க சித்தாதேன்னு சொல்லி நம்மளை போட்டு மனசுக்குள்ள திட்டு.
ஏய்
வேண்டாம்.
மனசுக்குள்ள இல்ல, கமாண்ட்லயே.
ம்,
Thank you.
ஏ, வேப்பல சாறு குடிக்கிறது நல்லது. உட- உட- உடம்புல இருக்க அத்தனையாவது போயிரும்.
ஆஹ் அவளை கிருமியும் காலியாயிரும்.
நல்லா ஏற்கனவே ஒரு கிளாஸ் குடிச்சிட்டேன்.
நேரம் ஆயிருக்கும், கிரீமெல்லாம் காலி ஆயிருக்கும்.
கிரீம் இல்ல கிருமி.
கிருமி தானே, கிரீமு தானே.
ஆ ஓகே சரி ரைட் வா வா.
இவனுக்கு ஊத்துங்க ஒரு கிளாஸ்.
இல்ல இவனுக்கு ஒரு கிளாஸ் தான், இவன் பலசாலி இல்ல.
ஆமா ஆ
ரொம்ப நல்லது.
ஆ ம்,
போடா.
ஊத்தக்கூடாது, அவ்வளவுதான். இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்கா?
என்னத்த பாரு, பட்டி தப்பிச்சிட்டான்டா.
ஆண்டவரே,
வெண்டைக்காயில இருக்கான் இப்போ. ரைட்டு.
இன்னொன்று இருக்குல்லண்ணே.
இல்ல அவ்வளவுதான், உளுந்துட்டுனா அடுத்து அவ்வளவுதானே ஒரு சான்ஸ்.
வெண்டைக்காய் எடுங்க, வெண்டைக்காய் எடுங்க.
ஆ
கண்ணு முடிஞ்சவங்க என்ன சொன்னீங்கல்ல, இங்க பாச்ச வைங்க, அங்க பச்ச வைங்க.
இது அது எப்படி திங்கிறது? So what?
அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு.
என்னடா இது மாதிரி தின்ட்டு போறாங்க.
அவளை தின்னு பழகிட்டு என்ன
சே இரு.
இவருதான் அவருக்கு தெரியும். லாஸ்டா லாஸ்டா
லாஸ்ட் யாரு? இவரா?
ஆமா லாஸ்டா வந்து
கொய்யா எடுத்துடுறா.
உனக்கு வேப்பில சாறு வேப்பிலை சார் தான். வேப்பிலை.
மூணு சான்ஸ் இருக்குல்ல.
வெப்பலையா வெப்பல பண்ணாரி அம்மன் வெப்பல.
இரு, இன்னொரு சான்ஸ் இருக்கு, இன்னொரு சான்ஸ் இருக்கு.
பேச்சாடா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணங்கட்டி பரம்பரை அடி.
கண்ணை மூடி குடிச்சிருக்க.
சரி ஊட்டி விடலாம்.
வேணாம் வேணாம், நான் குடிச்சுக்கிறேன்.
போதும் போதும், மேல வாந்தி எடுத்துருவான்.
அவன் விட மாட்டானே வெளியே பின்னாடி. அவன் என் மச்சான் சிங்கம்டா, அமரன் ஒரு சிங்கம்டா.
ஆனா ஊர்ல உள்ள மாட்டு பயிலாம் நம்மள்ட்ட தான் இருக்காங்க, அசரமா இருக்காங்க.
நான் தான் வின்னர் மூணு.
இரு இரு இரு. இப்போ இவங்களுக்கு எப்படின்னு சொல்லி காமிக்கணும். வின்னிங்கா ஒன். இப்ப என்னன்னா நம்ம Antosumi vlog வந்துகிட்டு ஓபன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் அப்படியே இருக்கு அப்படின்றாங்காண்டி.
வீடியோ போடலையே, அப்படியே கிடக்கு.
அப்பா அப்பா எங்க எங்களுக்கும் சேலஞ்ச் வை.
ஆஹ் அந்த வைக்க. இப்ப என்னன்னா நம்ம வந்துகிட்டு நான்கு வீரர்களை வச்சு நம்ம ரெகுலரா சேலஞ்சு, பிராங்க் வீடியோ இப்படி ஏகப்பட்ட வீடியோக்கள் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்க என்ன கடுமையான போட்டி, எப்பேற்பட்ட போட்டினாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த போட்டியை செஞ்சு காமிக்கிறதுக்கு எங்க நாலு சிங்கம் ரெடியா இருக்குது.
நெக்ஸ்ட் வீடியோ பாருங்க, செம காமெடியா இருக்கு.
சரியா? ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Antosumi vlog subscribe பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. என்னடா ஏதாவது சொல்ல விரும்பினா சொல்லுங்கடா. இந்தா.
வரட்டா?
நீங்க இப்போ கலந்துகிட்ட போட்டியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த போட்டியோட அனுபவம், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இப்ப எதுக்காண்டி நான் இப்ப பாக்குறவங்களுக்கு இது வந்து போரடிக்க தான் செய்யும்.
ஆமா,
ஆனா இருந்தாலும் உங்களோட வாய்ஸ்களை அவங்க வெளியே கொண்டு வரும்போது, அவங்க வெளியே தெரியும் போதுதான் நீங்க யாரு, குரல் எப்படி அப்படின்றத நம்ம வெளியே கொண்டு வரணும் இது மூலமா.
நல்லா இருந்துச்சு போட்டி. இதே மாதிரி வீடியோ பண்ற சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ என்ன பண்ணணும் கமெண்ட் பண்ணுங்க. இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டா பண்ண ட்ரை பண்றோம். முடிஞ்ச அளவு Antosumi vlog சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா எங்களோட சிந்தனை கம்மி தான், உங்களோட சிந்தனை எடுத்து தான் நாங்க ஃபாலோ பண்ண போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த போட்டியில கலந்துக்கிட்டது ரொம்ப பெருமையா இருக்கு. வரல.
ரொம்ப பெருமையா இருக்குதான். எலி ப்ரோ,
இவர் கத்துறதுலயே மறந்துரும் போல சொல்ல வந்தது.
எலி ப்ரோ
எதுவும் சொல்றதுக்கு இல்ல, அதான் நல்லா வாயில வச்சு
போதும்.
ஆ இப்ப வா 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 வா.
சொல்றது இல்லையா? இவர் வந்து இவர் இவர் இவர்தான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். ஆனா அங்க இருந்து வர நான் அதுக்குள்ள வந்துகிட்டு மனசுக்குள்ள பேனா வச்சு எழுதிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து
ஆனா ஒண்ணுமே இங்க தோணல.
போட்டியில கலந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ஆனா லாஸ்ட் அந்த ஒரு கிளாஸ்
நல்ல நல்ல போட்டி, நல்ல போட்டி. ஆனா நான் வந்து வம்புக்கு தான் லாஸ்ட்ல ஒரு கிளாஸ் குடிச்சேன்.
சரியா? அதாவது நினைச்சிருந்தா அவர் வந்து கொய்யா பழத்தை மக்களுடைய சுவாரஸ்யத்தை கூட்டுறக்காண்டி ஒரு கிளாஸ் குடிச்சானா.
கொய்யா பழத்தை தின்றுவேன்.
என்ன உருட்டு உருட்டுனா பாருங்க.
இதே மாதிரி நம்ம வந்து நிறைய வீடியோ பண்ணுவோம். என்னென்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி நாங்க உங்களுக்கு ஏத்த மாதிரியே நாங்க பண்ணி சிறப்பா வீடியோ கொடுப்போம்.
எங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் திறமை இருக்கு, அதை வெளிக்கொண்டு வர மாதிரி கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்றதுக்கு முதல்ல இது வியூஸ் போகணும். வியூஸ் போகணும்னா முதல்ல ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணா தான் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். டாடா பா. டேய் டேய் இல்ல இல்ல எல்லாரும் டாடா காமிக்க போறோம். இனிமேல் வர்ற வெற்றிக்குறியோட எப்படி டாடா.